இந்தியா திருச்சி மாவட்டம் துறையூர் அஞ்சனம் புலிஞ்சேரியை பூர்வீகமாகவும் நுவரெலியா ராகலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருணாசலம் பிள்ளை தேவலிங்கம் அவர்கள் 10/3/2025 திங்கட்கிழமை அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்தையா பிள்ளை அங்காயி அம்மாள் தம்பதியினரின் பேரனும், காலம் சென்ற அருணாசலம் பிள்ளை சீதாலட்சுமி தம்பதியினரின் மகனும், தேவகி திலகவதி ஆகியோரது அன்பு சகோதரரும், சிவரட்னம் தியாகராஜன் ஆகியோரின் மைத்துனரும், ஸ்ரீதரன் சரண்யாஜ் சஹானா கஜேந்திரகுமார் ஆகியோரின் மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.